அமெரிக்கா ஈரானின் அணு உலைகளை தாக்கியதில் சேதம் ஏற்பட்டதை ஈரான் ஒப்புக்கொண்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக கூறி அந்நாட்டின் மீது கடந்த 13ஆம் திகதி முதல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்தது. இதையடுத்து இரு நாடுகளுக்குள்ளும் போர் பதற்றம் உருவான சூழலில் ஈரானில் உள்ள அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. கடந்த 22ஆம் திகதி ஈரானின் ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய முக்கிய அணுசக்தி தளங்களை குறிவைத்து அமெரிக்க போர் விமானங்கள் தாக்கின. குறிப்பாக ஃபோர்டோ அணு உலை மீது பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அணு உலைகள் முற்றிலும் சேதமடைந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த தாக்குதலில் பெரும் சேதம் இல்லை என்று ஈரான் மறுத்து வந்தது. மேலும் அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான யுரேனியம் செறிவூட்டும் பணியை உடனடியாக தொடங்க உள்ளதாகவும் ஈரான் அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஈரானும் தங்களது அணு உலைகள் சேதமடைந்ததை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்ட அந்நாட்டு வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பகாய்,
Yes, our nuclear installations have been badly damaged, that's for sure, because it has come under repeated attacks by Israeli and American aggressors.
அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் அணு உலைகள் சேதமடைந்தது உண்மைதான் என தெரிவித்துள்ளார். ஆனால் சேத விபரம் குறித்த முழுமையான தகவல்களை பகிர மறுத்துவிட்டார். அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு India, China, Russia, Saudi Arabia, Oman, Iraq உள்ளிட்ட நாடுகள் தங்கள் கண்டனத்தை தெரிவித்திருந்தன. இதையடுத்து போர் நிறுத்தம் செய்வதாக இஸ்ரேல், ஈரான் ஆகிய இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டு விட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இதை முதலில் மறுத்த ஈரான் அமெரிக்க ஜனாதிபதி கெஞ்சுவதால் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்வதாக அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது.